கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஆலோசனைகளை தள்ளிவிட்டு தான் விரும்புகிறபடியே இருப்பதற்கு 5 காரணங்கள் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் அல்லது இதை இப்படி செய்யலாம் என்று சொல்லி ஆலோசனை சொல்லும் போது அந்த நல்ல ஆலோசனையை 5 காரணங்களாலே நிராகரித்துவிட்டு முன்பிருந்தபடியே மக்கள் வாழ்கிறார்கள். முதலாவது, இந்த ஆலோசனையினாலே ஒன்றும் பெரிதாக நேர்ந்து விடாது, ஏற்கனவே இருப்பது போதும் என்று சொல்லி தள்ளிவிடுகிறார்கள். இரண்டாவது, இந்த ஆலோசனையின்படியெல்லாம் நாங்கள் இதுவரை செய்ததே இல்லை, அதனால அதை செய்ய வேண்டாம் என்று சொல்லி தள்ளிவிடுகிறார்கள். மூன்றாவது, இந்த ஆலோசனை இல்லாமலேயே எல்லாம் நன்றாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது, எனவே புதிதான ஆலோசனையின்படி நடக்க வேண்டியதில்லை. நான்காவது, இந்த ஆலோசனையை கேட்டால் புதிய பிரச்சனைகள் தோன்றும், அதை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், எனவே ஏற்கனவே இருப்பதே இருக்கட்டும் என்று சொல்லுகிறார்கள். ஐந்தாவது, நாங்கள் எந்த மாற்றத்திற்கும் தயாராக இல்லை, புதிய ஆலோசனையை கேட்க வேண்டும் என்ற நிர்பந்தம் எங்களுக்கு எதுவும் இல்லை, கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தால் அப்பொழுது நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த 5 காரணங்களும் புதிதானவைகளை ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிறது. அப்படித்தான் தேவனுடைய ஆலோசனையும் இருக்கிறது. அவருடைய மகத்துவமான ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு அநேகருக்கு மனதில்லை. அது அப்படி இது இப்படி என்று சொல்லி குறை சொல்லி தேவ ஆலோசனையை தள்ளிவிடுகிறார்கள். நாம் தேவகுமாரன் காலத்திலே மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்த போது அநேகர் அவனிடத்திலே சென்று பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடு உண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். நாம் தேவன் ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு விதமாக மக்களுக்கு ஆலோசனை சொல்லிக்கொண்டே வருகிறார். மற்ற சமூகத்திலிருந்து நீங்கள் பிரிந்து பரிசுத்தம் உள்ளவர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக வாழ இன்னின்னதை செய்யுங்கள் என்று சொல்லி வருகிறார். ஆனால் அதை தள்ளி விடுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 30-31, என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை, என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள், ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், ஜீவனுக்கு ஏதுவான கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானிகளிடத்திலே தங்கும். நாம் நல்ல ஆலோசனைகளை சிந்தித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்வோம். மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாதிருக்கிறது. நல்ல மாற்றங்கள் ஏற்படும் போது நன்மை நடக்கும். எனவே தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்போம், அவர் சொல்லும் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வோம். நன்மையான ஆலோசனைகள் எங்கிருந்து வந்தாலும் அவைகளை ஏற்று நாம் அதை கடைபிடிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாய் வாழ இந்த நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.